அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லிப்ஸ்டிக்கும் முகசாயமும் ஈமானை உடைத்து விடுமா? ஆம், மனித வாழ்வில் ஒழுக்கம் உயிரை விட உயர்வாக மதிக்கத்தக்கதாகும். ஒழுக்கம் நேர் இல்லாவிட்டால் மனிதனுக்கும் மிருகத்துக்கும் இடையில் வேறுபாடு இல்லாமல் போய்விடும். மற்ற படைப்புகளும் இல்லாத சிறப்பம்சம் ஒன்று மனிதமிடத்தில் உண்டென்றால் அது ஒழுக்க நெறியுடன் கூடிய வாழ்வே ஆகும். அவற்றின் வெட்கத்தையும் நாணத்தையும் அல்லாஹ் பெண்களிடத்தில் அதிகம் வழங்கியுள்ளான். ஆனால் இன்று நாகரிகம் என்ற பெயரில் வெட்கம், ஞானம் அனைத்தையும் மறந்த அநாகரிகமான செயல்களில் பெண்கள் ஈடுபட துவங்கிவிட்டார்கள். மேலை நாடுகளில் விடை பெற்றுவிட்ட இந்த வெட்க உணர்வு தற்போது நமது நாட்டில் உள்ள இஸ்லாமிய பெண்களையும் தொட்டுவிட்டது. அரைகுறை ஆடைகளை அணிவது, அந்நிய ஆண்களுடன் ஊர் சுற்றுவது, கவர்ச்சிகரமான அலங்காரங்களை செய்து கொண்டு வீதிகளை உலா வருவது என்று பல அநாகரிகமான செயல்களில் இஸ்லாமிய பெண்களிடம் ஒட்டிக்கொண்டு விட்டது. வெட்கம் ஈமானில் உள்ளதாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஈமான் உள்ளவரிடம் வெட்கம் இருக்க வேண்டும் என்பதே அதன் கருத்து. ஆனால் வெட்கம் கொஞ்சம் கூட இல்லாமல் வெட்கம் கெட்ட செயல்களை மூழ்கி இருக்கிறார்களே. இன்றைய இஸ்லாமிய பெண்களும் அரைக்குறை ஆடைகளை அணியும் பெண்களும் உள்ளாடைகளை நிறம் தெரியும் அளவிற்கு சேலை அணியும் பெண்களும் வெட்கம் என்பதே இல்லையா? அல்லது ஈமானே உள்ளத்தை விட்டு வெளியேறிவிட்டதா? அல்லாஹ் அறிவான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் ஆடை அலங்காரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அதற்கான வரம்பு எவ்வளவு என்பதையும் அல் குர்ஆனில் தெளிவாக கூறுகிறான். நகை அணிவதும் பவுடர் போடுவதும் தலைக்கு பூ வைத்துக் கொள்வதும் உடல் கேடு தராத எந்த ஒரு செயற்கை அலங்காரமும் செய்து கொள்ள கணவரின் அனுமதி கொண்டால் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. 7வது அத்தியாயம் 26வது வசனத்தில், ஆதமுடைய மக்களே, உங்களுடைய மானத்தை மறைக்கக்கூடியதும் உங்களை அலங்கரிக்க கூடியதுமான ஆடைகளையும் நிச்சயமாக நாம் உங்களுக்கு அருளியுள்ளோம். ஏனெனில் பாவங்களை மறைக்கக்கூடிய ஆடைதான் இரையச்சம் என்னும் ஆடைதான் மிக்க மேலானது என்று கூறுகிறான். ஆகவே இரையச்சம் கொண்ட பெண் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் கூறுகிறான். மேலும் எந்த ஒரு ஆணும் அந்நிய பெண்ணோடு தனித்திருக்க வேண்டாம், ஏனெனில் மூன்றாவது ஷைத்தான் இருக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். காரணம், ஷைத்தான் மனதின் இரத்த நாணயங்களில் ஓடுகிறான். ஒரு பாலினரும் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் தனித்திருந்தால் ஷைத்தான் தான் வேலையை காட்டுகிறான். இதை நம்ம நிதர்ச்சயமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆகையால் தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுமாறும் தமது கற்பை பேணிக் கொள்ளுமாறும் நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு கூறுவீராக. அவர்கள் தமது அலங்காரத்தில் வெளியே தெரிவதை தவிர மற்றவற்றை வெளிப்படுத்த வேண்டாம். தமது முக்காடுகளை மார்பில் மேல் போட்டுக்கொள்ளட்டும் என்று அல் குர்ஆனில் 24வது அத்தியாயம் 31வது வசனத்தில் கூறுகிறார். என்றும் மஹரம் இல்லாத அந்நிய ஆண்கள் இருந்தால் அதில் அலங்காரத்தை காட்டுவதை மார்க்கம் தடை செய்கிறது. மேலும் கொலுசு அணிவதால் அவர்கள் மறைத்திருக்கும் அலங்காரம் அறியப்பட வேண்டும் என்பதற்காக தமது கால்களை தட்டி தட்டி நடக்க வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது.
இன்றைய காலகட்டத்தில் தங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்காக, அழகுக்காக என்ற பெயரில் தங்களின் உருவ வடிவங்களை மாற்றிக்கொள்ளும் முறையில் இன்றைய மருத்துவத்துறையில் அதிக அளவில் பரவுகிறது. இதனை பற்றி அல் குர்ஆனில் 1400 வருஷங்களுக்கு முன்பே அல்லாஹ் கூறுகிறான். 4வது அத்தியாயம் 119வது வசனத்தில் அல்லாஹ்வின் படைப்பினங்களில் கோலங்களை மாற்றும்படி மனிதர்களை ஏவுவேன் என்று ஷைத்தான் கூறுகிறான். மேலும் பச்சை குத்திவிடும் பெண்களும் பச்சை குத்திக் கொள்ளும் பெண்களும் முகத்தில் முளைத்திருக்கும் முடியை அகற்றிக் கொள்ளும் பெண்களும் அழகிற்காக அறத்தை தேய்த்து தம் முன் பற்களை பிரித்து கொள்ளும் பெண்களும் அல்லாஹ் தந்த உருவத்தை மாற்றிக்கொள்ளும் முயலும் பெண்களும் மீதும் அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே அழகிற்காக செயற்கை முறையில் உருவத்தை மாற்றிக்கொள்பவன் மீதும் அல்லாஹ்வின் சாபம் உண்டாகுகிறது. மேலும் அன்றைய காலத்தில் கன்னி பெண்களும் விதவை பெண்களும் திருமணம் முடிக்க அனுமதி பெற கேட்டால் அதை சொல்வதற்கே வெட்கப்படும் பெண்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த எதிர்ப்பும் சொல்லாமல் மௌனமாக இருப்பதே அனுமதி என்று கூறினார்கள். அன்று அனுமதிக்கப்பட்ட ஒன்றிற்கு கூட ஆம் என்று பதில் சொல்ல வெட்கப்பட்ட தீன்குல பெண்கள் நாணம் எங்கே? இன்றைய பெண்கள் எங்கே? கடை தெருவில் ஒரு 2 ரூபாய் காசுக்கு குறைத்த தருவதற்காக அந்நிய ஆண்களிடம் குலைந்து பேசி சிரித்து பேசி அவர்களை தம் பக்கம் திசை திருப்ப அதிக நறுமணமும் ஆடை அலங்காரங்களும் பூசிக்கொள்ளும் இன்றைய பெண்கள் எங்கே? இந்த செயல் விபச்சாரியின் செயலுக்கு சமமில்லையா? ஊரில் உள்ள எல்லாரும் நம்மை பார்க்க வேண்டும் என்ற செயல் அந்த விபச்சாரியின் செயல் இல்லையா? அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்கள் அதிகமாக நரகில் நுழையக்கூடியது அவரது நாவும் மர்மஸ்தானமும் என்றும், மனிதர்களை அதிகமாக சொர்க்கத்தில் நுழைய வைக்கக்கூடியது இறையச்சமும் நன்னடத்தமுமே என்று. ஆகவே நம் அனைவரையும் நல்லொழுக்கமுள்ள பெண்களாக எந்த முறையில் நம்மை அழகுபடுத்தி வரையறுக்கப்பட்டுள்ளதோ அதே போன்ற தங்களை இறையச்சம் என்னும் ஈமானோடு அலங்கரித்து கொண்டு சொர்க்கத்தை அடைய நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.